வணக்கம், நான் உங்கள் லட்சுமி பாட்டி. பாட்டி என்ன பண்ண போகிறேன், ராகி மாவும் கம்பும் சேர்ந்து அரிசி மாவு, ராகி மாவு, கம்பு, உளுந்து எல்லாம் ஊற வச்சுருக்கிறேன். அதை அரைக்கி இட்லிக்கு எப்படி அரைக்கிறேன்றதை காமிக்கிறேன். ராகி மாவும் கம்பும் கலந்து எப்படி அரிசி அது கூட போட்டு, எவ்வளோ அரிசி போடுறேன், எவ்வளோ உளுந்து போடுறேன், எவ்வளோ ராகி மாவு போடுறேன், எவ்வளோ கம்பு மாவு போடுறேன்றதை காமிக்கிறேன். அடிக்கடி பாட்டி அந்த இட்லி செய்வேன். பாட்டி அதான் காமிக்கிறேன் எப்படி மாவு ஆட்டுறேன். அந்த கம்பு இட்லி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கம்பும் ராகி மாவும் அதில் கலக்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே தோசை நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு தோசை சுட்டுக்கலாம். பாட்டிக்கு வாயெல்லாம் கொப்பளம் ஆயிடுச்சு, சூடு காய்ச்சல் வரவும் சூடாயிருச்சுமா. பாட்டி தலைமுடி பாருங்கள், அந்த சோப்பு செம்பருத்தி பூ சோப்பு உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். அந்த சோப்பு தான் போட்டு பாட்டி தலை கசக்குங்க. ஒரு முடி கொட்டாது, ஒரு முடி கூட கொட்டாது. நீங்கள் பாட்டி வந்து சொல்கிறது கரெக்டாக இருக்கும். நீங்கள் அந்த வெறும் செம்பருத்தி பூ போட்டு பாட்டி சொன்ன மாதிரி வெறும் ஒரு கிளாசிக் சோடான்றது, காசிக் சோடா வந்து ஒரு பட்டர்ஃப்ளை மாதிரி. இது உங்கள்கிட்ட சொல்லணும் சொல்லணுன்ட்டே இருக்கிறேன். அது வந்து ஒரு பட்டர்ஃப்ளை எப்படி ஒரு கம்பளி புழு, ஒரு புழு வந்து ஒரு மரத்தில் உருவாகி அது முட்டை போட்டு அது பட்டர்ஃப்ளையாக மாறி அழகாக பறந்து போகுதோ அந்த மாதிரி தான் காஸ்டிக் சோடா. அது வந்து அதோடைய பவர் கடைசி வரைக்கும் கொஞ்சம் ஒன்று கூட இருக்காது. அது சோப்பு உருவாக்கி கொடுத்துட்டு காஸ்டிக் சோடாவுடைய பவர் போயிடும். ஓகேவா? அது வந்து ஒரு பட்டர்ஃப்ளை மாதிரி, காஸ்டிக் சோடா வந்து ஒரு பட்டர்ஃப்ளை, அது மாதிரி தெரிஞ்சுக்கோங்க. 3 மாதம் முடிஞ்சிருச்சு பாட்டிக்கு மொட்டை அடிச்சுட்டு வந்து. முடி பார்த்திங்களா எப்படி வளருதுன்ட்டு, அப்படியே அடர்த்தியாகவும் இருக்குது, ஒரு முடி கொட்டலை. ஓகேவா? இது நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன். பாருங்கள், கம்பம் ராகியும் கழுவி காய வச்சு பாட்டி வச்சுருக்கிறேன். இது வந்து மிக்சியில் வந்து கொஞ்சம் குருணையாக கொஞ்சம் மாவை அரைச்சிட்டு தான் நான் ஆட்டுக்கல்லில் போட போகிறேன். பாட்டி இப்போ சேலத்துக்கு ஏற்காடு போகும்போது நான் சேலத்துலேருந்து எல்லாம் வாங்கிட்டு வந்தேன், கம்பு ராகியெல்லாம். இதில் ஒரு படி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த படியில் ஒரு படி அரைக்க போகிறேன். மிக்சியில் கொஞ்சமாக ரவையை அரைச்சிட்டு ஆட்டுக்கல்லில் போட போகிறேன். ஒரு படி அரிசி ஊற வச்சுருக்கிறேன். புழுங்கல் அரிசி அரைப்படி, பச்சை அரிசி அரைப்படி போட்டு ஊற வச்சுருக்கிறேன். ஒரு 100 கிராம் உளுந்து ஊற வச்சுருக்கிறேன். நான் கிரைண்டரில் போடும்போது காமிக்கிறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நுணுக்கிக்கோங்க. இப்போ இதையும் நுணுக்கிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நுணுக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு நுணுக்கிட்டு அரிசியை முதல்ல ஆட்டுக்கல்லில் போட்டு இந்த அளவுக்கு நுணுக்குனீங்கன்னா போதும். முக்கால் பதத்துக்கு நுணுக்குனீங்கன்னா போதும். இப்போ ஆட்டுக்கல்லில் அரிசியை போட்டுக்கலாம். ஏற்கனவே இதில் தோசைக்கு ஆட்டியிருக்கேன் நான். தோசைக்கு முதல்ல போட்டு ஆட்டியாச்சு. இப்போ இட்லி கரைச்சி போட்டோம்.
நீங்கள் அரிசி அது கூட போட்டிங்கன்னா தான் நல்லா வரும். வெறும் ராகி மாவு அரைச்சிங்கன்னா ஒரு ஆள் களி மாதிரி இருக்கும். நம்ம எப்படி தான் சுட்டாலும் களி மாதிரி வரும். அரிசி உளுந்தெல்லாம் போட்டு அரைச்சிங்கன்னா தான் அது கரெக்டாக வரும். உளுந்து பாருங்கள், ஒரு 100 கிராம் உளுந்து ஊற வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுறேன். ஒன்றாவே போட்டு அரைச்சிடலாம், தனித்தனியாக அரைக்க வேணாம். இது ஆட்டோமேட்டிக்கு ஒரு 20 நிமிஷம் வைக்கிறேன் பாட்டி. 20 நிமிஷம் வச்சுட்டு இடையிலேயே நம்ம ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நம்ம ராகி மாவு போட்டுக்கலாம். பாருங்க, 20 நிமிஷம் வச்சுருக்கிறேன். 20 நிமிஷம் வச்சுருக்கேன். இது ஓடட்டும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மூடியை ஓப்பன் பண்ணோன்னா அது நின்றும், கிரைண்டர் நின்றும். பாருங்கள், மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா நம்ம தண்ணி வந்து இது கரெக்டாக வந்திருக்கா, தண்ணி இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம ஓப்பன் பண்ணுவோம்ல. அதுக்கு மூடி ஓப்பன் இந்த அளவுக்கு முக்கால் பதத்துக்கு வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம ராகி மாவும் கம்பு மாவும் கொட்டிக்கலாம். எல்லாத்தையும் போட்டுருங்க. இப்போ எல்லாத்தையும் போட்டாச்சு. இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அந்த இட்லியும் ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாரும் போட்ட உடனே சுட்ட ஆரம்பிச்சிருச்சு. நான் 20 நிமிஷம் தான் வச்சுருக்கிறேன். 20 நிமிஷத்தில் கரெக்டாக வந்துடும். பாட்டி பாருங்கள், இப்போ தண்ணி ஊற்றுறேன். தண்ணி இங்கேருந்து ஊற்றிக்கலாம். அது கொஞ்சம் மாவு போட்டோம் இல்லையா, மாவு போட்டது கொஞ்சம் தண்ணி ஒரு டம்ளரையும் ஊற்றிடுறேன். கரெக்டாக நல்லா வரும். பாருங்கள், தோசைக்கு மாவு ஆட்டிட்டேன். இது வந்து தோசைக்கு ராகியும் கம்பும் கலந்தது. இட்லிக்கு ஒரு நாளைக்கு கம்பு ராகி கலக்குவேன், ஒரு நாளைக்கு பச்சை பருப்பு போட்டு அரைப்பேன். பச்சை பருப்பு அவல் இதெல்லாம் ஒன்றா போட்டு அரைச்சோம்னா இட்லி நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும். தோசைக்கு இதெல்லாம் போட மாட்டேன். வெந்தயம், அரிசி மாவு, பச்சரிசி மாவு, பச்சரிசி மாவுன்றேன், பச்சரிசி, புழுங்கல் அரிசி, வெந்தயம், உளுந்து, இது 3 தான் போடுவேன் தோசைக்கு. அதுக்கு வேணால் கொஞ்சம் கடலைப்பருப்பு போட்டு அரைச்சிக்கிட்டோம்னா தோசை மொறு மொறு மொறுன்னு. கடலைப்பருப்பு அது அரிசி ஊற உளுந்து ஊற போடும்போதே அது கூட கொஞ்சம் கடலைப்பருப்பு ஊற வச்சிருவேன். ஒரு கைப்பிடி போட்டோம்னா தோசை நல்லா மொறு மொறுன்னு நல்லா வரும். நின்றுச்சு பாருங்கள், எப்படி மாவு நைஸாக வந்துருச்சு பாருங்கள். இருங்க, உங்களுக்கு கிட்ட காமிக்கிறேன். நைஸாகிடுச்சு பார்த்தீங்களா? இந்த மாதிரி அரைச்சிங்க. எப்படி இது நம்ம இட்லி சுடணும்னு ஆசைப்பட்டோம்னா ராகி கம்பு இதெல்லாம் வந்து கூட அரிசியும் போட்டுது, அரிசி உளுந்து போட்டு அரைச்சா தான் நமக்கு இட்லி நல்லா பஞ்சாட்டம் வரும். காலைல இட்லி சுடும்போது காமிக்கிறேன் பாருங்கள். இந்த இட்லி அப்படி இருக்கும், சூப்பராக இருக்கும், நல்லா மணமாகவும் இருக்கும் இட்லி.
இது நம்ம உடம்புக்கு சுகர் பேஷண்ட்டுக்கெல்லாம் நல்லா ஹெல்த்தியான ஒரு பொருள். இந்த மாதிரி அடிக்கடி செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கெல்லாம். நீங்களும் சாப்பிடுங்க. தோசை சுட்டு சாப்பிடுங்க, தோசையும் நல்லா வரும். எல்லா மாவும் வலிச்சிட்டு காமிக்கிறேன். ராகி, கம்பு, அரிசி, உளுந்து பாட்டி எவ்வளோ போட்டேன்றதையும் உங்கள்கிட்ட காமிச்சிருக்கிறேன். இதே மாதிரி போட்டு நீங்கள் இட்லி சுடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கும் சுகர் பேஷண்ட்டுக்கெல்லாம் கொஞ்சம் சுகர் கண்ட்ரோல் ஆகும். நீங்கள் நைட்டுக்கும் சாப்பிட்டுக்கலாம், காலையில் சாப்பிட்டுக்கலாம், மதியானம் ஒரு வேளை லஞ்சு சாப்பிட்டுக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி சுட்டிங்கனாலும் நல்லா வரும், தோசை செஞ்சிங்கனாலும் நல்லா வரும். நான் இட்லி சுடும்போது காமிக்கிறேன் பாட்டி, ஓகேவா? பாட்டி பாருங்கள், இப்போ நேற்று ராகி மாவும் கம்பு மாவும் போட்டு தான் மாவு அரைச்சேன் இல்லையா இட்லிக்கு. அதில் பேரன் வந்து இட்லி அவனுக்கு தோசை சுட்டு கொடுங்க பாட்டி அப்படின்னா அதை கலக்கி வச்சுருக்கேன். இப்போ அவனுக்கு மட்டும் 2 தோசை சுட்டு கொடுத்துடலாம். நான்ஸ்டிக்கில் தான் ஊற்றணும்னு அவசியம் இல்லை. நம்ம தோசைக்கல்லையே நம்ம ஊற்றினோம்னா இரும்பு கல்லையே அழகாக வரும். நீங்கள் எவ்வளோ பெருசாக இழுத்தீங்கனாலும் அவ்வளோ பெருசாக வரும். மெலிசாக சுட்டு கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு, அவ்வளோ அருமையாக வரும். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் பசங்களுக்கு வந்து இந்த மாதிரி ராகி மாவு, கம்பி மாவு, உளுந்து, அரிசியெல்லாம் பாட்டி ஊற வச்சு போட்டிருக்கேன் இல்லையா, அது மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டா அழகாக நல்லா வரும், நல்லா வெந்துடும். இந்த தோசைக்கும் இந்த இட்லிக்கும் பாட்டி மீன் குழம்பு இருக்குது, அதனால் கொஞ்சம் கெட்டி சட்னி அரைச்சிருக்கிறேன். புளி போட்டிருக்கேன் கொஞ்சம். அது புளி கொஞ்சம் கருப்பு புளியாக இருக்கிறதுனால ரொம்ப பளிச்சுன்னு வெள்ளையாக தெரில, ஆனால் அருமையாக இருக்கும். கருவேப்பிலையெல்லாம் போட்டு இதில் அரைச்சதுனால ரொம்ப பளிச்சுன்னு வெள்ளையாக இல்லை, ஆனால் அருமையான சட்னி. இந்த சட்னிக்கு மீன் குழம்புக்கும் இந்த தோசைக்கும் இந்த இட்லிக்கும் அவ்வளோ அருமையாக இருக்கும். பாட்டி இட்லியும் ஊற்றி வச்சுருக்கிறேன். இனிமேல் தான் ஊற்ற போகிறேன். இட்லி ஊற்றும் போது காமிக்கிறேன். திறந்து பார்ப்போம். பார்த்திங்கன்னா எப்படி மொறு மொறு மொறுன்னு எப்படி வந்துருச்சு பார்த்தீங்களா? நான்ஸ்டிக்கு தவாவில் ஊற்றி தான் சுட்டால் தான் வரும் அப்படின்லாம் யோசிக்காதீங்க. நம்ம எப்பவும் புழங்குற சட்டிலே தோசைக்கல்லே ஊற்றுங்க, அருமையாக வரும். மொறு மொறு மொறுன்னு. பாருங்கள், பேரனுக்கு 3 தோசை சுட்டுட்டேன். பாருங்கள், கம்பம் ராகி மாவும் அரைச்சி வச்சு நல்லா பொங்கிருச்சு. இப்போ வந்து பாட்டி தட்டத்தில் ஊற்றிடுவேன். தட்டு தண்ணியெல்லாம் வச்சு தண்ணி கொதிச்சிருச்சு. பாருங்கள், தட்டில் நெய் தடவி வச்சுருக்கிறேன். தட்டுன்னு எடுத்து உள்ளே வச்சிடலாம். உள்ளே வச்சு ஊற்றுங்க. தண்ணி நல்லா கொதிச்ச அப்புறம் தான் நம்ம தட்டு வைக்கணும்.
பாருங்கள், இட்லி ரெடி ஆயிடுச்சு. இட்லி ரெடி ஆயிடுச்சுன்னா அப்படி குத்தி ஒரு கரண்டி ஸ்பூன் வச்சுக்கோங்க. அந்த ஸ்பூன் அப்படி குத்தி பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் வரும். ஒட்டாமல் வந்துருச்சுன்னா உங்களுக்கு இட்லி ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். பார்த்தீங்கன்னா ஒட்டவே இல்லை. அந்த மாதிரி குத்தி பாருங்கள். இந்த மாதிரி குத்தி பாருங்கள். தெரியாதவங்களுக்கு, தெரியிறவங்களுக்கு ஒரு தோசை, கெட்டி சட்னி, மீன் குழம்பு வச்சுருக்கிறேன் பாட்டி. இந்த பாருங்க, கவலை மீன் குழம்பு. பார்த்திங்கன்னா கவலை மீன் குழம்பு வச்சுருக்கிறேன். நேற்று குழம்பு. அது இட்லிக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. யார் வேணாலும் செய்யலாம். பேச்சுலருங்க கூட இந்த மாதிரி வேணும். கம்பு ஊற வச்சு அரைக்கணும்லாம் அவசியமே இல்லை. பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்கள் இட்லி. இட்லி எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக பஞ்சு மாதிரி இட்லி அவ்வளோ நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் சமைச்சு குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்து நீங்களும் ஆரோக்கியமாக சாப்பிடுங்க. நல்லா ஆரோக்கியமான பொருள் பாட்டி காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி செஞ்சு சமைச்சு சாப்பிடுங்க. குழந்தைங்களாம் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. குழந்தைங்களுக்கு அடிக்கடி இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இந்த டிஷ்ஷெல்லாம் செய்கிறது கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். அதனால் வீடியோ நிறுத்துனீங்கன்னா பாட்டி என்னென்ன போடுறேன்னு தெரியாது. கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். ரொம்ப ரொம்ப சத்தான பொருள் பாட்டி காமிச்சிருக்கிறேன். இது மாதிரி செய்யுங்க, அருமையாக இருக்கும் இந்த தோசை. அதுக்கு மீன் குழம்பும் கெட்டி சட்னியும் வச்சுருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாட்டி கமெண்ட் பாக்ஸில் எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி ஆரோக்கியமான பொருளை செஞ்சு சாப்பிட்டு சமைச்சு பாட்டி கமெண்ட் பாக்ஸில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகேவா? Thank you.